7 வயசு இருக்கும் ஜப்பான் குண்டு போடையில். குண்டு போட்டுட்டாலும் அதாச்சும் கொஞ்சம் பொழுது கரகரன்னு அடைஞ்ச உடனே அந்த ஒரு சுரங்கம் கட்டி வச்சுருப்பாங்க மண்ணுக்குள்ளே நோண்டி சுரங்கம் கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே ஓடி போய் நுழைஞ்சிக்கிடுவாங்க. அப்போ எங்கள் அம்மா என்ன ஒன்று, எங்கள் அம்மாவை பார்த்தது வாடி உள்ளே போயிடுவோம், வந்துடுவாங்க இப்போ போட்டு வண்டி குண்டு அப்படிங்கும். அப்பா கொஞ்சம் நேரத்தில் போடுவான் பாருப்பா, அப்புறமா குண்டு டம்மு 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 டம்மும்பான். அப்பா கிடுகிறது எவ்வளோ பெருசாகுது. நான் ஏர்போர்ட்டில் ஃபஸ்ட்டு 2000 போவையில் ரொம்ப செக்கிங் பண்ணான்ப்பா. பாஸ்போர்ட்டை போட்டு 10 வாட்டி நோண்டான். நான் கேட்டேன், ஏண்டா எனக்கு இது தாய்நாடு, நான் இந்த ஊரில் பிறந்தேன், செயலாவில் பிறந்தேன், என் தாய்நாடு இது, நான் பிறந்த ஊருக்கு வர எனக்கு உரிமை இல்லையா? ஏன் என்னை இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறீங்க? என் மகனை கொண்டு போய் காமிச்சேன். அவனுக்கு தெரியணும்ல, அங்கே இருக்கிற தாய் பிள்ளைய சொந்தமெல்லாம் தெரியணும்ல. நான் அவனை கூட்டிகிட்டு போயிட்டேன். அவனை கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் என் மருமகளையும் கொண்டு போயிட்டேன். ஆனால் உண்மையாலுமே இனிமேல் அனுப்புனாங்கன்னா கலர் எனக்கு வயசாகி போச்சு, போயிடுவேன். போய்களை இருந்துட்டு கூட அங்கே செத்து போவோம் போ. அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்ய மாட்டான் பர்மாக்காரன். நம்ம தமிழன் தான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவன். கஷ்டப்பட்டு எல்லாமே போடணும், சம்பாதிக்கணும், காசு சேர்க்கணும், நகை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்போம் நம்ம. அவங்க அன்னாடு செஞ்சு பேண்டா சரி அப்படி போகிறவன் அவங்க. ஏன் வீட்டுகளில் கோழி வாத்து நிறையா நிற்கும், பிடிச்சி கோணியில் கட்டிடுவாங்க. கட்டிட்டாங்க ஒரு இடத்தம். நான் முழிச்சுக்கிட்டு தான் படுத்திருக்கேன். கறிச்செடியை தூக்கி அந்த வச்சுக்கிட்டு எடுத்து திங்கிறேன். அப்போ நம்மளுக்கு ஒரு 10 துப்பாக்கி கொடுத்து வச்சுருந்தேன். அதில் அந்த கிழவன் வந்து பெரிய வயசானவர், நேராக மேலே விட்டுட்டேன். விட்டோன்னே அவர் இதில் பற்றி இங்கே வயசு அப்பா ஊற்றுனா ரத்தம் இப்போ கூட எங்கள் அண்ணன் நிற்கிறாப்புல. 42ல் பிறந்தேன்ப்பா நான். ஆமாம், எங்கள் அண்ணன்லாம் 2 வயசு பிள்ளையான். நான் 2 வயசு சொல்லி நான் பிறந்திருக்கேன். அப்போ குண்டு போட்டுட்டாலும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், நான் பார்க்கல, எனக்கு தெரியாது. சொல்லுவாங்க, எல்லோரும் சொல்லுவாங்க, பேசிக்கிடுவாங்க, பெரியவங்க பேசிக்கிடுவாங்க. அப்படி அதாச்சும் கொஞ்சம் பொழுது கரகரன்னு அடைஞ்ச உடனே அந்த ஒரு சுரங்கம் கட்டி வச்சுருப்பாங்க மண்ணுக்குள்ளே நோண்டி சுரங்கம் கட்டி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே ஓடி போய் நுழைஞ்சிக்கிடுவாங்க. அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணு, எங்கள் அம்மாவை பார்த்தது மணி 6 மணி ஆச்சுன்னா ஒரு பொட்டணத்தை கட்டி வச்சுக்கணும், வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் மூட்டையாக கட்டிக்கிட்டு என்னை தான் கூப்பிடும், வாடி உள்ளே போயிடுவோம், வந்துடுவாங்க இப்போ போட்டு வண்டி குண்டு அப்படிங்கும். நான் வரலம்பேன், கெஞ்சும். சரி இதை கொண்டு உள்ளே விட்டாது விட்டாந்துருவோம் நம்ம அப்படின்னு போவேன். போய்கிட்டு இருக்கையிலே என்ன பண்ண உட்காந்தது சக்கு சக்கு சக்குன்னு வெத்தலை வாக்கிட்டு கிளம்பிடும். ஐயோ ஐயோ போட்டுற போகிறாங்க குண்டு. அதுக்குள்ளே எங்கள் மாமைங்க 6 பேர் தாய் மாமைங்க பருவாவில் இருக்காது, அவங்ககிட்ட தான் இப்போ போயிட்டு போயிட்டு வாரது நான். அதில் மூத்த மாமா என்ன பண்ணுவார், ஐயோ ஆயா ஏயா இந்த மாதிரி அடிக்கிறிய, போட்டுமாயா, நேராக போட்டானா உள்ளே போயிடுவோம் எல்லோரும் அப்படிம்பாரு. அப்போ நானுமே விட்டுட்டேன், மாமா கழுவி விட்டுட்டு நான் ஓட போகிறேன், அம்மையை விட்டுட்டு ஓடிடுவேன் நான் அப்படி. ஆயா போகாதையா அம்மாக்கிட்டே அப்படிம்பாரு. அப்பா கொஞ்சம் நேரத்தில் போடுவான் பாருப்பா, அப்புறமா குண்டு டம்மு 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 டம்மும்பான். அப்பா கிடுகிறது எவ்வளோ பெருசாகுது. நான் எனக்கு அப்போலாம் ஒரு 7 வயசு இருக்கும் அந்த குண்டு போடும் போதெல்லாம். ஜப்பான் குண்டு போடையில் ஜப்பான் ஓடி பிரிட்டிஷ் வந்தான். நல்ல ஊர் தான்ப்பா, அந்த ஊரை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அதுதான் பாசம் எங்களுக்கு. இன்னமும் அதுதான் இப்போ பாசமாக இருக்குது.
ஆனா பூர்வீகம் வந்து தமிழ்நாடா இருந்தா கூட வந்து பிறந்த மண்ணுன்றது அது ஒரு தனி ஒரு இது.
அதான் நான் ஏர்போர்ட்டில் ஃபஸ்ட்டு 2000 போகையில் ரொம்ப செக்கிங் பண்ணான்ப்பா. பூராத்தையும் போட்டு நோண்டுறான். அங்கிட்டு ஒரு லைனில் போகிறாங்க, நான் அங்கிட்டு ஒரு லைனில் போகிறோம். நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். இங்கே என்ன சொல்லிட்டாங்க, பர்மா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பேசினா நம்ம திருப்பி அனுப்பி விட்ருவான் நம்ம பயந்துக்கிட்டு நானும் பேசாமல் நின்றுட்டேன். ரொம்ப நேரம் நின்றுட்டேன். இப்போ சைனா காட்டான், இது என்ன அசியா டூவான்னு கேட்குறான். அந்த பாஷையிலையும் கேட்குறாங்க. நானும் அதை அப்படி நான் திருப்பி அந்த பாஷையில் சொல்லணும்ல, அதனால் சொல்லலை, நான் பேசாமல் நின்றுட்டேன். கடைசியில் என்ன பண்ணால் பாஸ்போர்ட்டை போட்டு 10 வாட்டி நோண்டுறான். எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்ன ஆனாலும் சரி பேசுவான், என்ன பண்ணிடுறான் நம்மளை, போனதானே அனுப்புவான், போயிட்டு போவோம் அப்படின்ட்டு நான் கேட்டேன். ஏண்டா எனக்கு இது தாய்நாடு, நான் இந்த ஊரில் பிறந்தேன், சேலாவில் பிறந்தேன், என் தாய்நாடு இது, நான் பிறந்த ஊருக்கு வர எனக்கு உரிமை இல்லையா, ஏன் என்னை இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறீங்க அப்படின்னு உடனே அப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ தெளிவாக பேசுதே பர்மா அப்படின்னு. நான் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்து போனேன், சேலத்து மீன் அப்படின்னு. சேலக்காரன் ஊர், இந்த சேலக்காரன் தான் உட்காந்து செக் பண்ணுறான். அப்போ தான் அவன் சொன்னான், அம்மே அம்மே அம்மா அம்மா நான் சேலக்காரன் தான்மா அப்படின்றான். சேலக்காரனாக்கா அவ்வளோ ரொம்ப இப்படி சேலா இருக்குது இல்லையாடா, ஏன் அவ்வளோ நெய்சட்டை பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப ஏன் போட்டு தொந்தரவு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டு போனோம். போயிட்டோம். போயிட்டு திருப்பி ஒரு மாதத்துல திருப்பி வந்துட்டோம். அதுக்கு பிறகு நான் என் மகனை கொண்டு போய் காமிச்சேன். அவனுக்கு தெரியணும்ல, அங்கே இருக்கிற தாய் பிள்ளைய சொந்தமெல்லாம் தெரியணும்ல. நான் அவனை கூட்டிகிட்டு போயிட்டேன். அவனை கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் என் மருமகளையும் கொண்டு போயிட்டேன். 5 பயணம் போயிட்டு வந்துட்டேன் நான் பர்மாவுக்கு. இந்த 5 பயணத்தில் இந்த பயணம் அசல் ஃபாரின் தான். பர்மாக்கார உடையே கிடையாது அங்கே. அவங்க வந்து சட்டையெல்லாம் இப்படி வச்சு போடுவாங்க, ஒரு பக்கம் வச்சு போடுவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, ஃபாரின் சட்டை தான். ஃபாரின்காரி எப்படி போடுறாப்ப, இப்போ நான் போட்டுக்கிறேன் இப்படி தானே போடுறாங்க, அந்த மாதிரி தான் இங்கே ரொம்ப. அப்போ தான் சொல்கிறது நபி பையன்னு சொல்லுவோம் நாங்கள். நப்பியாது கிப்பியாது. இப்போ எவ்வளோ எவ்வளோ நாகரிகமாக எப்படி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குப்பா. ஆனால் உண்மையாலுமே இனிமேல் அனுப்புனாங்கன்னா எனக்கு வயசாகி போச்சு, போயிடுவேன். போய் இருந்துட்டு கூட அங்கே செத்து போவோம் போ. அப்படி ஒரு செல்லமான ஊர், ஒரு ஈவு உள்ள ஊர், ஜனங்க ரொம்ப ஒரு இறக்கமுள்ள நாடு. அந்த நாடு புண்ணியம் செஞ்ச நாடு அது. 6 மாதம் மழை, 6 மாதம் வெயில். இங்கே எப்படியா இருக்குது? எந்த நேரம் பெய்யும், எந்த நேரம் வெயில் அடிக்கும், எந்த நேரம் மழை பெய்யும். புயல் வந்துச்சுன்னா மழை வந்துடும், புயல் வந்தால் தான் நமக்கு மழை. அங்கே அப்படி இல்லை. இப்போலாம் வெயில் வந்துருச்சு. அடுத்த மாதமாக கருத்தை அறுத்துருவாங்க.
நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக போனீங்களா பர்மாக்கு, அப்போ இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு பர்மா எவ்வளோ மாறி இருக்கு?
ரொம்ப மாறி இருக்குது, ரொம்ப மாறி இருக்குப்பா. எவ்வளோ மாறி இருக்குன்ற. நாங்கள் வரையில் இருந்ததுக்கும் எண்ணெய்க்கும் தண்ணிக்கும் உள்ள வித்தியாசம் ஆகி போச்சு. அவ்வளோ நல்லாயிருக்கு, நல்லா இருக்குது. நாகரிகம் பெருத்து போச்சு. பர்மா பேச்சுவார்த்தையெல்லாம் அந்த மாதிரி அது அப்போ உள்ள மரியாதை தான் எப்பவும் இருக்குது. ஆனால் ரொம்ப நாகரிகம் வந்துருச்சு. அப்போ வந்து நப்பிச்சிருக்கேன் நப்பின்னு சொல்கிறது நாங்கள். இப்போ நம்ம பார்க்கையெல்லாம் நப்பி இடம் தெரியுது, அவங்க அப்படி இருக்காது, நல்லா இருக்காது. ஆனால் ரொம்ப மரியாதை. ஏர்போர்ட்லேயுமே இருக்கிற பர்மாக்காரன் பூரா ரொம்ப ஒரு மரியாதை உள்ளவன்.
நீங்கள் அங்கே பிறந்த வீடு வளர்ந்த வீடுலாம் பார்த்தீங்களா? இருக்குதா?
நான் பிறந்த இடம் வீடு, நான் இருந்த இங்கே 2 புள்ள பெற்றது, அந்த வீடெல்லாம் இருக்குது. பர்மாக்காரங்க இருக்காது.
நீங்கள் ரங்கூனில் இருந்தீங்களா பாட்டி? எங்கே பாட்டி இருந்தீங்க?
வேப்பஞ்செயலா அது ரங்கூனுக்கு பக்கத்தான்.
அது எங்கே இருக்குது? அது வில்லேஜ் மாதிரியா சிட்டி பக்கத்துலையா அது?
சிட்டிக்கு பக்கம்தான்.
சிட்டிக்கு பக்கம். உங்கள் ஐயாலாம் அங்கே என்ன வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாரு?
அப்பா வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு காட்டு பக்கம் இருந்து விவசாயம் பண்ணாங்க. அப்போ நான் ரொம்ப சின்ன பிள்ளை, காட்டு பக்கம் இருந்து விவசாயம் பண்ணையில். அப்புறம் டவுனுக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, திருடு அடாதுரி எல்லாம் ரொம்ப செய்வாங்க பர்மாக்காரங்க. அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்ய மாட்டான் பர்மாக்காரங்க. நம்ம தமிழன் தான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவன். அப்போ இவங்க நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறதுன்னா, கஷ்டப்பட்டு எல்லாமே போடணும், சம்பாதிக்கணும், காசு சேர்க்கணும், நகை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்போம் நம்ம. அவங்க அன்னாடு செஞ்சு பேண்டா சரி அப்படி போகிறவன் அவங்க. அப்போ இவ்வளோ கடைக்காரனுக்கு முட்டுக்கடான்னு அவனுக்கு போராம வந்துடுறது. அப்போ இப்போ அந்த பொறாமையெல்லாம் இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, வீட்டுகளில் கோழி வாத்து நிறையா நிற்கும், பிடிச்சி கோணியில் கட்டிடுவாங்க. கட்டிட்டாங்க ஒரு இடத்தம். அப்போ எனக்கு ஒரு 7, 8 வயசு இருக்கும். எனக்கு நல்லா இப்போ ஞாபகம் இருக்கேன். அப்போ படுத்துக்கிடனே வந்து இந்த ஊருக்குள்ளே இப்போ இந்த நம்ம நகர் இருக்குது, இப்படி வந்துட்டால் ஒரு குண்டு போடுவாங்க. ஆஹா திருட வந்துட்டான்னு நினச்சிக்கிறது, அது தெரிஞ்சுக்கிடுவாங்க எல்லோரும். அப்போ ஒரு குண்டு போட்டோன்னே எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மாவுக்கு முடியலன்னா ரங்கோல் கொண்டு வச்சுருந்தாங்க. அப்பா என்ன பண்ணிட்டாங்க, என்னைய படுத்து கிடந்தேன். நான் அப்பாட்டே கிட்ட தான் படுத்திருக்கேன். என்னைய மெதுவாக தானியை வச்சு போர்வையை போத்தி போட்டுவிட்டு அப்பா மெதுவாக இறங்கி ஒரு வயக்கடப்புக்கு அங்கே போய் படுத்துக்கிட்டாங்க. இவன் எதுக்கு படுத்தாங்கன்னா, இந்த கோழி வாத்தியெல்லாம் பிடிச்சி கட்டி தூக்குவான், தூக்க சொல்லி அடிப்பான் போட்டு ரொம்ப தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்னு அவங்க அங்கே போய் படுத்துட்டாங்க. நான் முழிச்சுக்கிட்டு தான் படுத்திருக்கேன். என் பர்மா அப்போவே தெரியும், சின்ன பிள்ளையிலே எனக்கு தெரியும். அவன் என்ன சொல்கிறான், இந்த கள்ளக்கார பையன் ரொம்ப தூரத்துக்கு ஓடி இருக்க மாட்டான்டா, புள்ள கிடக்கு, பிள்ளைய போட்டு ஓட மாட்டான், எனக்குள்ளே தான் இருப்பான் அப்படின்னு கீழெல்லாம் டார்ச் லைட் அடித்து பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுறான், கவுனியேசின்னு சொன்னேன்ல இப்போ, அது வந்து என் மாமன் வீடு, மாமன் அந்த மாமா அந்த மாமா எல்லோரும் பக்கம் பக்கம் அங்கே. அவங்க அத்தை வந்து என்ன பண்ணாங்க, கவுனியரிசெல்லாம் அவிச்சு வச்சுட்டு வாத்து, பெரிய வாத்தை பிடிச்சி நான் தான் சொன்னேன், எனக்கு வாத்துக்கறி வேணும், இந்த வாத்துக்கறி குழம்புல தொட்டு திங்கணும் நான் கவுனி அரிசின்னு நான் சொன்னேன். அப்போ அத்தை செஞ்சு செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறான், வாத்தை கொல்லையில் பிடிச்சி கட்டுறாங்க கோணியில் போட்டு, கறிச்செடியை தூக்கி அந்த வச்சுக்கிட்டு எடுத்து திங்கிறேன். ஆடாப்பா அவங்களா, நம்ம காலையில் தும்பம் நினச்சி போய் திங்கிறானே இவங்க எல்லோரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசாமல் படுத்துருக்கேன், ஆடாமல் அசங்காமல் படுத்து கிடக்கிறேன். அப்போ அவன் சொல்கிறான், மருமகளை சொல்கிறான், பிள்ளை இந்த புள்ள மேலே அவனுக்கு ரொம்ப பிரியம், இது நம்ம கள்ளக்கார பிள்ளையாட்டம் இருக்காது, நம்ம பரமக்கார பிள்ளையாட்டம் இருக்கும், இதை போட்டுட்டு எட்டா ஓடிடுமா ஓட மாட்டான், தேடுங்கடா அப்படின்னு தேடுறாங்க. அதுவும் கேட்குது என் காதில். நான் பார்த்துக்கிட்டு தான் படுத்து கண்ணை மூடிக்கிட்டேன், பேசாமல் கிடந்தது. இப்படி பார்த்துக்கிட்டீங்களா வீடு வீடாக வாத்துக்கோழியில் பிடிச்சி கட்டினான் பார்த்தியா. அப்போ நம்மளுக்கு ஒரு 10 துப்பாக்கி கொடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ அந்த நாகு கோமிட்டின்னா வார்டு நம்பரு, எப்படி வார்டு நம்பர் ஆயுதம் கொடுத்து வச்சுருப்பாங்க. அதில் அந்த கிழவன் வந்து பெரிய வயசானவர், அவர் ரொம்ப போர்ஸாக உள்ள ஆள், அவர்கிட்ட கொடுத்து வச்சுருந்தாங்கம்மா. வச்சாங்கப்பா. இவர் இந்த கிளை என்ன நீ கீழே நடந்துக்கிட்டு அப்படியே தமிழில் சொல்லியிருக்கு பர்மாவில், ஐயா ஐயா என்கிட்ட வந்து நான் சத்தம் கேட்குது, நீ துப்பாக்கியெல்லாம் உஷார் எடுத்து வை அப்படின்னு சொல்ல. இது அவங்களுக்கு கேட்டுக்கிடுச்சு. நேராக மேலே விட்டுட்டேன். விட்டோன்னே அவர் இதில் பற்றி இங்கே வயசு பா ஊற்றுனா ரத்தம் இப்போ கூட என் கண்ணில் நிற்கிறாப்புல இருக்கும். இவ்வளோ அகலம் உறைஞ்சி வச்சுப்பா.
ரத்தம். இதோட எங்கள் வீட்டில் கறி செஞ்சு பார்த்தாங்க பார்த்தியா, தின்றதோடு ஓடி போயிட்டாங்க. ஒன்றையும் பிடிக்கல, தூக்கலை, வாத்தையும் பிடிக்கல, கோழியும் பிடிக்கல, ஒன்றையும் பிடிக்கல, ஓடி போயிட்டாங்க. பெரிய சம்மா கொண்டாடுவாங்க. சம்மான்னு சொன்னால் சின்ன கப்பன்னு வச்சுக்கோங்க, அப்படிதான் சொல்லணும். அப்படி இதில் கொண்டாந்து 2-3 கொண்டாந்து கட்டிடுவாங்க. இவ்வளோ சாமான் அள்ளி ஏற்றிட்டு போவோம். அதை மட்டும் அதையும் கூட போட்டுவிட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த ரத்தம் வடிஞ்சதை பார்த்தது செத்து போனானே அப்படின்னு. இப்போ எங்கள் அப்பா என்னை தூக்கி ஓடியாராங்க. சத்தம் கேட்டு போனோடனே எங்கள் அப்பா வந்தார். பா என்னை விட்டுட்டு போனீங்களப்பான்னு அழுகிறேன் நான். அப்போ ஐயா அழுகாத அழுகாதையா, நான் வந்துட்டேன்ல அப்பா அப்படியே என்னையும் தூக்கிக்கிட்டு அந்த வீட்டுக்கு போகிறாங்க. ரத்தம் உடுத்துது. அப்போ என்னை நான் பிடிச்சிக்கிட்டு இறங்க மாட்டேன்ட்டேன் நான். என்னை விட்டுட்டு ஓடி போயிருக்கப்பா, மாட்டப்பா அப்படின்னு. என்னையும் தோளில் உப்பனியாடம் தூக்கி வச்சுக்கிட்டு அவரை இறங்கிக்கிட்டு வராங்க கீழே. செத்து போனார். இப்போ நான் சொன்னேன், அந்த கிழவன் என்னை நல்லா பாசமாக வச்சுக்கிறாரு. பா ஐயா யாப்பா அப்படி ரத்தத்தோடு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா சொல்கிறாங்க, அச்சோ பா நம்ம வீட்டில் வந்து கோழி வாத்தெல்லாம் பிடிச்சி கறி பூரா தின்னுட்டாப்பா அப்படின்னு சொல்கிறேன் நான். பா கறியே இல்லையாப்பா, பயவுள்ள உயிர் போச்சு, நீங்கள் எல்லாம் அழுகுது, நீ கறி இல்லைன்னு அழுகுறியா அப்படின்னா. அல்லப்பா வாங்கப்பா போங்கப்பா, 2-3 கறியாக தின்னுறப்பாடா பா, நம்ம வீட்டு கறி போச்சுப்பா. அப்போ அப்படி சொல்லுவேன். அப்படி சின்ன பிள்ளை எனக்கு என்ன தெரியல. அப்படியெல்லாம் இம்சை கொடுத்தாங்க அப்போ. இப்போ அந்த தொந்தரவுலாம் இல்லைப்பா.
ம்.
ஆனால் விவசாயம் செய்ய பர்மாக்காரன் செய்யணும் விவசாயம் இப்போ.
இப்போ ஆனால் முன்ன செய்கிறது முன்னெல்லாம் செய்ய.
ஆமாம், முன்ன செய்ய மாட்டாங்க அவ்வளோ. அது வரைக்கும் சாப்பாடு வரைக்கும் பார்த்துக்கிட்டு பேசாமல் இருந்துக்கிறாங்க.
ம்.
இப்போ நல்லா வேலை செய்கிறேன்.